கரும்புக்கான கொள்முதல் விலை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தமிழ்நாடு அரசு பிறப்பித்துள்ள உத்தரவு குறித்து பதிவு பண்ணுங்க.
கரும்புக்கான கொள்முதல் விலையை தற்பொழுது தமிழ்நாடு அரசு நிர்ணயித்து அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே மத்திய அரசு இதற்கான அறிவிப்புகளை கடந்த 2024ஆம் ஆண்டு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. தமிழ்நாடு அரசும் மேலும் அதிகரித்து வழங்குவதற்கான அரசாணையை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது அறிவிப்பு என்பது விலை டன்னுக்கு 3151 ரூபாய் நிர்ணயம் என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது அரசாணையாக. 2024 2025ஆம் ஆண்டிற்கான பருவத்திற்கான கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. 9.50% அல்லது அதற்கும் மேலாக சர்க்கரை குறைவாக திறன் கொண்ட கரும்புக்கு 3151 ரூபாய் நிர்ணயம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல 9.85 சர்க்கரை திறன் கொண்ட கரும்புக்கு 3267 ரூபாயாகவும், 10.10% சர்க்கரை திறன் கொண்ட கரும்புக்கு 3344.20 ரூபாயாகவும், 10.65 சர்க்கரை திறன் கொண்ட கரும்புக்கு ரூபாய் 3532.80 ரூபாயாகவும் நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு என்பது தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.